வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. தேர்தல் ஆணையத்துக்குள் அடிதடி, கேமராவை பறித்த அட்டூழியம். என்னன்னாங்க, ஒன்று தேர்தல் ஆணையத்துக்குள்ளேயே பூந்து யார் இந்த வீடியோ எடுத்தது? அஜித் அஞ்சு, பீகாரை சேர்ந்த இவர் தான் இந்த வீடியோ எடுத்திருக்காரு. இப்போ இந்த தேர்தல் ஆணையத்துக்குள் அவர் நுழைந்தது எப்படி? இந்த வீடியோக்கள் எப்படி வரப்பட்டது? இந்த வீடியோக்கள் வந்த உடனே அன்னைக்கு நடந்தது, நாங்கள் இறந்தவர்களை நீக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருந்தோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக ஒரு விளக்கம் கொடுக்குது. எதற்குமே அசராத தேர்தல் ஆணையம் ஏன் அசருது? அந்த 13ஆம் தேதி நடந்தது என்ன? 13ஆம் தேதி மட்டும் பீகாரில் இத்தனை வாக்காளர்களை சேர்த்தோம் அப்படிங்கிற தகவலை தேர்தல் ஆணையம் வெளியிடலை. ஏன்னா அந்த வீடியோ வந்த அன்னைக்கு தான் அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. எந்த வீடியோ? உள்ளே பூந்து வீடியோ எடுத்த வீடியோ. அந்த வீடியோ வைரல் ஆன உடனே அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தேர்தல் ஆணையம் இத்தனை பேரை சேர்த்தோம்னு சொல்லலை. ஆனால் அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 1.18 கோடி பேர் சேர்த்துருக்காங்க ஒரே நாள்லையா. அப்போ தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபடுதுன்னு தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போது வரக்கூடிய ஒவ்வொரு ஆதாரங்களும், இன்னொரு ஆதாரம், ஒரு இராணுவ வீரர், அவர் ஜோத்பூரில் பணியாற்றிட்டு இருக்காரு. ஜெகனாபாத் அப்படிங்கிற இடத்துக்கு இதுக்குன்னே வரார். லீவ் போட்டுட்டு ஜோத்பூர்லேருந்து லீவ் வாங்கிட்டு ஜெகனாபாத்துக்கு வரார் குடும்பத்தோட. பக்கத்தில் ஒரு கிராமம், அது ஜோத்பூருங்கிறது வேறு இடத்துல இருக்குது. ஜெகனாபாத் அவர் சொந்த ஊருக்கு வந்துட்டு அங்கேருந்து ஜெகனாபாத்துக்கு வரார். இந்த மாதிரி வந்து பிஎல்ஓவை பார்த்து நம்ம வந்து அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம் ஓட்டு போடுறதுக்கு, எஸ்ஐஆர். அங்கே போய் பார்த்தா அவருடைய பேர் வந்து இல்லை. என்னங்க பேர் இல்லை, நான் லீவ் போட்டு வந்துட்டார்ல, எதுக்காக? அடுத்த நாளும் போயிருக்காங்க. அப்போ அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் நானே கையெழுத்து போட்டு பதிவேற்றம் பண்ணிட்டோன்னு. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கார். இதையெல்லாம் தாண்டி அந்த அஜூத் அஞ்சு அப்படிங்கிற அந்த யூடியூபர், இந்த முறைகேடை கண்டுபிடிச்சவர், அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எதுக்கு வீடியோ எடுத்துட்டீங்க, தும் கியா உட்டாத்தே ஹே, அவர் கேட்குற கேள்வி, நீ என்ன எடுக்கிற அப்படின்ட்டு, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது, கியா ஏ செல்ற ஹே ஹே அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை இல்லை குச்னை அப்படிங்கிறாரு. உடனே இவர் கேட்குறாரு, எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா கேமராவை அப்படியே தடுக்கிறாரு. இதில் என்னென்னா, இது வந்து அவர் ஷூட் பண்ணுறாருங்கிறத அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி மெல்லமாக வந்து இந்த ஆஃபீஸர்கிட்ட சொன்ன உடனே இந்த ஆஃபீஸரும் வேகமாக போய் கேமராவை மறிச்சா பிரச்சனை ஆயிரும். அப்போ எல்லா செய்தி சேனல்லையும் போட்டு விட்ருவாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, வேகமாக போய் மெதுவாக அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே கையை மூடுறாரு. இப்போ கையை மூடுற வரைக்கும் அந்த வீடியோவில் பதிவாயிடுச்சு, அந்த வீடியோ வெளியாயிடுச்சு. அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர் பிஎல்ஓ ஆஃபீஸர் அப்படிங்கிறதும் உறுதியாகிவிட்டது. அப்போ அங்கே நடந்தது என்ன?
ஞாயிற்றுக்கிழமை கூட அப்படி வேலை பார்ப்பீங்களா தேர்தல் ஆணையத்தில்? இத்தனை பேர் தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடியவங்க உறுப்பினர்லாம் உட்காந்து அந்த ஃபைலை பெரட்டி பெரட்டி பார்க்கும்போது நீங்களே சொல்லுங்கள், அரசாங்கத்தில் இவ்வளவு வேகமாக இவ்வளவு சின்சியராக யாராவது வேலை பார்க்குறாங்க அதுவும் தேர்தல் ஆணையத்தில் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி நம்புறது? அதையும் தாண்டி இந்த அஜு தஞ்சு அப்படிங்கிறவர், இந்த வீடியோ எடுத்தவர், அவர் கேட்குறாரு கேள்வி, அன்னைக்கு இது நடந்ததா இல்லையா அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக ட்விட்டரில் கேள்வி கேட்க கேட்க தேர்தல் ஆணைய வெப்சைட்டுக்குள்ளே போய் தேர்தல் ஆணையம் அந்த உடைய ட்விட்டை டெலீட் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம் ஏன் டெலீட் பண்ணுறீங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, நீங்கள் வந்து எந்த விதமான முறைகேடுலையும் ஈடுபடலைன்னா வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே. அப்போ இதனுடைய உள்நோக்கம் என்ன? Rooster news channel அது போய் பாருங்கள். அதில் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்குது, முழுக்க முழுக்க. ஏன்னா அந்த வந்து இப்போ வந்து நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வந்ததுனால நம்ம எப்பயுமே அந்த மற்றவங்க வீடியோ எடுத்து நம்ம போடுறோம், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், போட மாட்டோம். அதனால் அதில் முழுக்க முழுக்க வந்திருக்குது. அதையும் தாண்டி பாட்னாவில் இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அஜித் அஞ்சு நிற்கிறார். இந்த 10 பேருடைய அந்த 10 பேருக்கு ஓட்டுரிமை இருக்குது. இந்த 10 பேரும் லிஸ்ட்டில் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டையும் காமிக்கிறார். அவங்க தன்னுடைய ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோவை காட்டி இந்த 10 பேரும் நேற்று தான் ஊருக்கே வந்திருக்காங்க வெளியூர்லேருந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து பார்த்தா இவங்க 10 பேருடைய ஃபார்மும் ஃபில்லப் ஆயிடுச்சு. 10 பேருக்காக யார் கையெழுத்து போட்டது? இப்படி தோண்ட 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 விஷயங்கள் வருது. தேர்தல் ஆணையத்துக்குள்ளேயே பூந்து வீடியோ எடுத்தவர் யார்? இதற்கு பின்னணியில் உள்ள விஷயம் என்ன சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேர்தல் ஆணையம் அவர் வந்து ராகுல் காந்தி தான் அவரை திட்டமிட்டு அமைச்சார், ராகுல் காந்தி தான் எடுத்தார். நம்ம என்ன கேட்குறோம், ராகுல் காந்தி எடுக்கிறாருன்னா அவர் ஏற்கனவே யூடியூப்பில் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் கோயங்கா விருது பெற்றவர். ஏன் இந்த வெள்ள பாதிப்புகளை எடுத்ததுக்காக கோயங்கா விருதெல்லாம் பெற்றிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது வந்து பீகார் அரசியலை தாண்டி இந்திய அரசியலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது. இப்போ தேர்தல் ஆணையமோ இல்லை இவிஎம்மோ பற்றி பேசணும்னா, குறிப்பாக இவிஎம் பற்றி பேசணும்னா உடனே அந்த வீடியோ பெருசாக வைரல் ஆகாது. ஏன்னா அந்த இவிஎம்மை பற்றி பேசினோம்னா அது வந்து குற்றம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறைப்படியில் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லக்கூடிய மோடி ஜனநாயக முறையில் வரல, ஆனால் அப்படி சொல்லிக்குவார். ஆனால் மக்களுக்கு மிக மிக மோசமான ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் தேர்தல் ஆணையத்தை அவர் சொல்கிற பொம்மை மாதிரி இயக்கி வைக்கிறது, இடியை இயக்கி வைக்கிறது, அதுக்கு சிபிஐ இயக்க வைக்கிறது. சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை ஒன்றா ரெண்டாக எடுத்து சொல்ல, பில்கிஸ் பானுவில் ஆரம்பித்து, பாபர் மசூதியில் ஆரம்பித்து, கோத்ரா கலவரத்தில் ஆரம்பித்து, இந்த இப்போ இதில் நம்ம இப்போ அந்த உத்தரப்பிரதேசத்தில் நிறைய பேர் இறந்து போனாங்களே, இறந்து போனவங்களே கோல்மால் பண்ண ஒரே கட்சி பிஜேபி தான். அப்புறம் ஏற்கனவே தெரியும், சிஏஜி அறிக்கையில் இவங்க ஒரே செல் நம்பரை வச்சு எத்தனை பேரை வந்து மருத்துவ காப்பீட்டில் சேர்ந்து கோடி கோடியாக கொள்ளடிச்சாங்கன்னு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பை மக்கள் பார்த்தோன்னே எரிச்சல் தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கும் மக்களுக்கும் என்ன கோபம்? என்னப்பா ஒரு அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறீங்க, முதல் கோபம். ரெண்டாவது கோபம், ஏங்க நியாயம்னு பார்த்தா ஒரு தேர்தல் ஆணையர் வந்து நடுநிலையான அமைப்பு, நியமிக்கிற பொறுப்பில் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும், அவர் எதுக்கு தூக்குனீங்க? முதல்ல அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். கேட்பாங்களா இல்லையா மக்கள்? சாதாரண மக்களுடைய கேள்வி அதான் இல்லையா? அப்போ நீங்கள் எதுவுமே அதாவது நீங்கள் சொல்கிறது சரி, உங்களுக்கு உச்சநீதிமன்றம் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு யார் அடிப்படைகளாக இருக்கார், ஆளுநர் வச்சு எல்லா வேலையும் பண்ணுவீங்க. ஆளுநருக்கு வந்து ஒரு 30 நாளுக்குள்ளே இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு காலக்கெடுவை நிர்ணயிச்சாங்க உச்சநீதிமன்றம்னா, வேக வேகமாக உச்சநீதிமன்றத்தையே ஜனாதிபதி வச்சு கேள்வி கேட்குறீங்க. இது என்ன நாடு? கொஞ்சம் யோசனை பாருங்கள். பாசிசம் பாசிசம்ங்கிறாங்கள, பாசிசத்தின் உச்சத்துக்கு போயிட்டு இருக்குது. இந்தியா கூட்டணி மட்டும் இல்லைன்னா என்றைக்கே அது இந்து நாடாக அறிவிக்கக்கூடிய வேலையை அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. அதை பற்றி மதக்கலவரத்தை பற்றி அவங்க மதக்கலவரம் வந்தால் தான் நல்லது அவங்களுக்கு. இதை வச்சு எப்படியாவது ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கடவுள், ஒரே தலைவர் மோடி அப்படின்னு பண்ணுறதுக்கான வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஓரளவுக்கு ஜெயிச்சுட்டும் இருக்காங்க. இயற்கை இவர்களை சும்மா விடாது. சரி, இந்த தேர்தல் ஆணையத்தில் என்ன நடந்தது? தேர்தல் இந்த அஜித் அஞ்சு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கேமரா எடுத்துகிட்டு போய் தேர்தல் ஆணையத்துக்குள்ளே அந்த உட்காந்து வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த இடத்த வீடியோ எடுக்கிறார். நீங்கள் கேட்கலாம், ஏங்க தேர்தல் ஆணையத்துக்குள்ளே போய் எப்படிங்க ஒருத்தர் பண்ண முடியும்? வெளியால் போய் எப்படிங்க பண்ண முடியும்? உள்ளே பூட்டு உடச்சிட்டா போக முடியும்? என்ன நடந்திருக்குன்னா, ஜோனல் ஆஃபீஸர்ம்பாங்க. இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ, அந்த பிஎல்ஓ தேர்தல் அதிகாரி என்ன பண்ணுவார், அங்கே இருக்கக்கூடியவர்கள்ட்டெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கா, யாரை தகுதி நீக்கம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய நெட்வொர்க் உங்களுக்கு தெரியும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கேட்கறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கேட்கவும் முடியாது, ஏன்னா ரொம்ப டைம் ஆகும். அப்போ என்ன பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, முஸ்தபா முகமது அப்படின்லாம் இருந்தால் தூக்கிடு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னொன்று அவங்களுக்கும் தெரியும், அந்த ஏரியாவில் நமக்கெல்லாம் ஓட்டே போட மாட்டாங்கப்பா, தூக்குப்பா. அப்போ ஒரு இடத்துல ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஒரு இடத்துல ஃபுல்லாக உட்காந்து எடுத்துட்டு அதை ஷூட் பண்ணுறதுக்கு ஊரில் இருக்க உள்ளூரில் இருக்காங்கல்ல, யாராவது ஒரு வீடியோகிராஃபர் இருப்பார், அவர் தான் டெண்டர், அவரை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மீடியாவில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? இந்த அஜூத் அஞ்சு அதை கேள்விப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, அவரே போயிருக்கார் அந்த ஷூட்டிங்க்கு. 2 கேமரா போட்டு எடுத்தால் நல்லதுதான் அவங்க நினச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அஜித் அஞ்சு இதெல்லாம் தெரியும்ல, போயிருக்கார். கேமராமேன் தான் போயிருக்காரு, அஜித் அஞ்சு போல் கேமராமேன் ரெண்டு கேமரா போட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போது இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இப்படி ஒயிட்டில் எடுக்கணும், இப்படி தானே எடுப்பாங்க. ஆனால் என்னென்னா இன்னொரு கேமராவும் தனியாக இருக்கும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு சந்தேகம் வந்துச்சு, நீ யாருப்பான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கேமரா பர்சன் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அவர் உண்மையை அவர் வந்து சொல்லிட்டாரு, நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறார். ஏன் ஷூட் பண்ணுற? உடனே இவர் கேட்டிருக்காரு, நான் எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, முதல்ல நீ யார் அப்படின்ட்டு அந்த கேமராவை மூடுறாரு. அதுக்குள்ளே இவர் இந்த கேமரா பர்சன் அஜித் அஞ்சு அனுப்புன ஆள் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒரு லேடி வந்து சைன் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பேரில். ரொம்ப க்ளோஸ்அப்பில் அந்த ஃபார்மை காட்டுறாரு. அந்த க்ளோஸ்அப்பில் அவங்க அந்த லேடி சைன் பண்ணுறவங்களுடைய, அதாவது கையொப்பம் விடுவாங்க. அதாவது என்னென்னா, இந்த அந்த நம்ம இப்போ நானும் நீங்களும் இருக்கோம்னா நம்ம கையெழுத்து போடுவோம்ல, அந்த கையெழுத்துங்கிற இடத்துல அவங்க சைன் பண்ணுறாங்க. சஞ்சய் சிங்னு பேரில் அந்த அம்மாவை காட்டுறாங்க. அந்த அம்மாவை காட்டிட்டு அப்படியே கேமரா போகுது. சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒரு பெண் தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர், பெண் ஊழியர் சைன் பண்ணுறாங்க. இதை எடுத்து ரவுண்ட் பண்ணி போட்டார். இப்போ எப்படிங்க சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆம்பளையாக இருக்க முடியும்? ஒன்று. இப்படி ஒரு வீடியோ வந்துருச்சு. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆயிடுச்சு. இப்போ தேர்தல் ஆணையம் சொல்கிறது என்னென்னா, இல்லைங்க அன்னைக்கு நாங்கள் விடுபட்டவர்கள், அதாவது இறந்து போனவர்களை வந்து நீக்கிட்டு இருந்தோங்கிறாங்க. ரைட். இதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் ரெண்டு கவர் ஆயிருக்குது. சாந்தி தேவி, சந்திரபிரகாஷ் ஷா, இந்த ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்து போனவர்களை நாங்கள் வந்து நீக்கிறோம். அந்த லேடி அவங்க அதுக்கு தான் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் க்ளோஸ்அப்பில் பார்த்தா அது வந்து சஞ்சய் சிங். அந்த சஞ்சய் சிங் அப்படிங்கிறவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார். இதில் காமெடி என்னென்னா, அந்த சஞ்சய் சிங்க்கு இது வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் வந்து கொடுக்கவும் இல்லை. ஏன்னா அப்ளிகேஷனில் கையெழுத்து போடுறதா வீடியோ எடுத்துட்டார்ல, வீடியோ வைரல் ஆகிடுச்சு. அதனால் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே அந்த சாந்தி தேவி, சந்திரபிரகாஷ் இவங்க ரெண்டு பேரும் இருக்கார்ல, அதில் சந்திரபிரகாஷ் இன்னும் உயிரோடு தான் இருக்கார். அப்போ இந்த தில்லு முள்ளு வெளிச்சத்துக்கு வந்துருச்சு ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இராணுவ வீரர் அவர் வந்து ஜோத்பூரில் வேலை பார்க்குறாரு. லீவ் போட்டுட்டு இதுக்குன்னே குடும்பத்தோடு போய் ஜெகனாபாத்துக்கு போகிறாரு. போய் பார்த்தா அவருடைய பேர் வந்து இல்லை. அதுக்கப்புறம் போய் கேட்டதுக்கு, இல்லை ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்துருச்சு, நானே கையெழுத்து போட்டேன். ஏங்க கையெழுத்து போட்டீங்கன்னு கேட்டால், இல்லை எங்கள் மேலதிகாரி சொல்கிறாரு, இவ்வளோ நாளுக்குள்ளே பீகாரில் வந்து வேட்பாளர் பட்டியலை முடிக்கணும், நீங்கள் வந்து தெரியும் இராணுவத்தில் இருக்கீங்கன்னு தெரியும், அதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நானே கையெழுத்து போட்டேன், இதை ஒத்துக்க முடியாதுன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணைய அதிகாரி மன்னிப்பு கடிதம் ஒன்று எழுதுகிறார். நான் இதை இவ்வாறான தெரியாமல் பண்ணிவிட்டேன், தயவு செய்து மன்னிக்கவும். ஏன் எழுதுறாருன்னா, அங்கே ஊருக்காரங்க பிரச்சனை பண்ணுறாங்க, இது பெருசாக வீடியோ வெளில வந்துடும், மன்னிப்பாது எழுதி கொடுன்ட்டு மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டார். அந்த மன்னிப்பு கடிதத்தோட அந்த இராணுவ வீரருடைய வீடியோ இருக்குல்ல, அதை இன்னைக்கு அஜித் அஞ்சு எடுத்து போட்டார் அவருடைய யூடியூப்பில்.
ஒன்றும் புரியல, ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க? சரி, இதாவது ஒரு அதுக்கப்புறம் இது வந்து பெரிய பிரச்சனை ஆகும்போது அஜித் அஞ்சு மேலே இன்றைக்கி ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தை காட்டும். நீங்கள் ஃபேக் வீடியோ கொடுக்குறீங்க, ஒன்று தேர்தல் ஆணையத்துக்குள்ளே அவங்க வந்து இந்த அவங்க வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது, கடமையாற்றி கொண்டு இருக்கும்போது, ஏன்னா ரொம்ப தீவிரமான கடமை இல்லை, ஃப்ராடு பண்ணுறது ஒரு கடமை, கடமையாற்றி கொண்டு இருக்கும்போது அவர்களை வந்து நீங்கள் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் பிரிவு, இது ரொம்ப மோசமான பிரச்சனையான பிரிவு, தூக்கி போட்டால் பெயில் கிடைக்கிறது கஷ்டம். அந்த பிரிவில் போடுறதுக்கான வேலைகளை ஏன் ஈடுபடலைன்னா இது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வீடியோ வைரல் ஆயிடுச்சு. வீடியோ வைரல் ஆன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு அட்டவணை போட்டிருக்குது, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டு அன்னைக்கு இவ்வளோ பேர் பதிவு பண்ணியிருக்காங்க லிஸ்ட்டு போட்டிருக்கு. அதில் 13ஆம் தேதிங்கிற இடத்துல ஒன்றுமே இல்லை, அன்னைக்கு வெளியிடவே இல்லை. ஏன்? 13ஆம் தேதி இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு. 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 15ஆம் தேதி 10,000. ஆனால் இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரே நாளில் 1.1 கோடி பேர் வந்து இந்த சேர்ந்துட்டாங்க. அப்போ அப்பட்டமாக தெரியுது, இந்த வீடியோ வந்ததுக்கு பிறகு எண்ணிக்கை குறையுது. அப்போ இதெல்லாம் எங்கே போய் முடியும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இவங்க வெகுவாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த ரோஸ்டர் நியூஸ் சேனல் இதை வந்து அவங்களும் வீடியோ போட்டாங்க. ஒரு வீடியோனா பரவாயில்ல, பல வீடியோக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த தேர்தல் அதிகாரி BLO அவர் தடுத்த ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த ஃபோட்டோ இன்றைக்கி வைரல் ஆனவுடனே அவரால் என்ன பண்ண முடியும்? இப்போ கேஸ் கீஸ் போட்டிங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்? ஏற்கனவே இராணுவ வீரருடைய, ஜோத்பூர் இராணுவ வீரருடைய எவிடன்ஸ் இருக்குது. இந்த 10 பேர் ஏற்கனவே நாங்கள் கையெழுத்தே போடல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாட்னால அஜித் அஞ்சு பின்னால் நிற்கிறாங்க. இது எல்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. நம்ம கேட்குறோம் என்னென்னா, இவ்வளவு வீடியோக்கள் இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் இன்றைக்கி எல்லாரும் கேட்குறது தான் உச்சநீதிமன்றம் தலையிடுமான்ட்டு. கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து பார்த்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திட்ட 28ஆம் தேதி கச்சேரி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படி வந்து இது நம்ம அடையாள அட்டை, நம்ம ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, இதை ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்காக நான் 28ஆம் தேதி பதில் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? நாங்கள் வேக வேகமாக பணிகளை முடித்து விட்டோம். போன தடவை வரும்போது ஹியரிங்கில் தான் சொன்னாங்க, இதை பண்ணோம், மக்கள்கிட்ட பெருமளவுக்கு ஆதரவு இருக்குது, எல்லாரும் வந்து பதிவு பண்ண ரெடி ஆகிட்டாங்க, எங்களை வந்து எங்கள் பணி செய்ய விடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் மறுபடியும் என்ன கேட்கும்? என்னப்பா இவ்வளோ குளறுபடி வருதே? அதுவும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் இதே மாதிரி தான் நடந்தது. 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே 70 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க. 70 லட்சம் பேர் ஓட்டு போடுறதா இருந்தால் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் ஆயிரும். யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அப்போ தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை வைத்து இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்களும் சரி, மோடி அவர்களும், அமித்ஷா எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு கொள்ளை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஒரு நேற்று ஒரு சந்திரகா ஜெயினா அவர் நேராக வந்து ஒரு பரோல் கைதி ஒரு ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் இருக்கார். ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே புகுந்து அவரை சுட்டு கொல்றாங்க. 6 காவல்துறையினர் பணியிடை நீக்கம் நேற்று. அப்போ இந்த அளவு, அப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோபால் வர்மாங்கிற ஒருத்தர் ஒரு தொழிலதிபரை வீட்டிலேயே சுட்டு கொன்னாங்க. தொடர்ந்து இன்னைக்கு பீகாரில் ஒரு காலத்தில் வந்து லாலு பிரசாத் யாதவ் காட்டாட்சி நடத்தினார்னு பிஜேபி சொன்னிச்சு. இன்னைக்கு அதை விட மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. நிதிஷ்குமாருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆரம்பத்தில் நான்லாம் பீகார் போகும்போது பீகாரில் சொல்லுவாங்க, நல்ல ஆட்சி நடக்குது, பீகார் படித்தவர் நல்லா பண்ணிகிட்டு இருக்காருமாங்க. முதல்ல ஃபஸ்ட்டு 5 வருஷம் நல்லா தான் பண்ணார். இப்போ அவரால் முடியல, அவரால் வந்து செயல்பட முடியாத நிலைமைக்கு வந்துட்டார். அதனால் இந்த ஆட்சி வந்து எப்படி அதிகாரிகள் ஆட்சி நடத்துகிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஏன்னா பிஜேபியில் இருக்கிறவர் தான் துணை முதல்வர், அவர் சொல்கிறாரா என்ன நமக்கு தெரியல. ஆனால் ஆட்சி இவர் கண்ட்ரோலில் இல்லை. அதனுடைய விஷயம்தான் சட்டம் ஒழுங்கு. நேற்று ஒன்று நிதிஷ்குமார் சொல்கிறாரு, என்னுடைய ஆட்சி முடிவதற்குள் அரசு வேலைகளில் பெண்களுக்கு 35% கொடுப்பேன்ட்டு. நம்ம என்ன கேட்குறோம், ஏற்கனவே மக்கள் நல பணியாளர்களுக்கு காசு கொடுக்க முடியல. இவ்வளோ தூரம் மோடி மோடி கொட்டி கொடுத்தாலும் உங்களால் காசு கொடுக்க முடியல. அண்மையில் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது தண்ணி பீச்செல்லாம் அடிச்சிங்க, எப்படி பண்ண போகிறீங்க? அதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறோம், இன்றைக்கி தேர்தல் ஆணையத்துக்குள்ளேயே புகுந்து தேர்தல் ஆணையர் வேலை செய்யும் போது ஒருத்தர் வீடியோ எடுத்து இன்றைக்கி அப்லோடு பண்ணியிருக்காரு. ஏன் தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? ஒன்று, இந்த அஜித் அஞ்சு அப்படிங்கிறவர் தேர்தல் ஆணையம் பக்கத்துக்கு அபிஷியல் ஹேண்டிலே போய் பாருங்கள், நீங்கள் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கீங்க, இந்த இராணுவ வீரர் ஃபோட்டோவை நான் அட்டாக் பண்ணுறேன், இவர்கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தீங்களா இல்லையான்னா அந்த மெசேஜை அந்த ட்வீட்டை வந்து எரேஸ் பண்ணுறீங்க. ஏன் எரேஸ் பண்ணுறீங்க? அப்போ பின்னணியில் இருக்கக்கூடியது என்ன? ஒன்று எனக்கு ஒன்றும் புரியல, என்னங்க நாடு இது? அதாவது மோடி அவர்கள் வந்து ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவாராம், அவர் மோடிக்கு வேண்டிப்பட்ட நேரத்தில் தேர்தல் நடத்துவாராம். ஓட்டு எண்ணும் அந்த மிஷின்லாம் இவங்க சொல்கிறது தான், நம்ம சொல்கிறத எடுத்துக்க மாட்டோம், இவங்களே மிஷினை வாங்குவாங்க. யார்? மோடியே ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவார். அந்த அப்பாயின்ட் பண்ணுறவர் ஒரு 4 பேர் சேர்ந்து அவங்க ஒரு மிஷினை ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த மிஷினை ஹேக் பண்ண முடியாதுன்னு நம்ம நம்பணும். மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட்டும் போதே மத்தியானம் சாயங்காலம் 5 மணிக்கு 50% ஓட்டும்பாங்க, 7 மணிக்கு மறுபடியும் 55ம்பாங்க, அடுத்த நாள் காலையில் 70ம்பாங்க. அதையும் நம்ம சீரியஸாக கேட்கணும். கேட்டால் டிஜிட்டல் இந்தியாம்பாங்க. இதுதான் டிஜிட்டல் இந்தியாவா? கேட்டால் நீங்கள் கோர்ட்டில் தானே போடுவீங்க, போடுங்க, கேஸ் நடக்கு நடக்கு நடக்கட்டு இருந்துட்டும். உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? இண்டிபெண்டன்ட் அமைப்பு பண்ணி தொலைங்கப்பான்னு சொல்லிட்டு விட்டு தொலையுது. வேற என்ன பேச முடியும் இதில்? இதில் பெருமளவுக்கான முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டு மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரையில் தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டில் கூட நீங்கள் உங்கள் வேலையை காட்டலாம். பீகார் மாதிரி ஏரியாலாம் அங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க. இப்போ ரொம்ப ரொம்ப உஷாராயிட்டார் தேஜஸ்வி. இந்த தடவை எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை கண்டிப்பாக இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கண்டிக்கும். தில்லுமுள்ளுகள் விரைவில் வெளிப்படும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.